கொடுக்கலாமா?
நாளைக்கு என்னுடைய தொழிலா இருக்கும்.
ஆமாம், இப்போ உள்ள மக்கள் எல்லாம் இது வேண்டாம், தொடவே செய்யாது.
கொஞ்சம் பெருசு என்ன, ரெண்டெண்ணம் எடுத்துக்கோங்க.
இதோட பெருசு
இது எப்படி அண்ணா இது நீங்க தொழி எல்லாம் வச்சு?
தொழிலெல்லாம் முதல்ல தொழிலை குளத்துலையும் கொண்டு வந்து குழைக்கணும். அந்த மிஷின் இருக்குல்ல, மிஷினில் போட்டு அரைக்கணும்.
ஆ ம்
அரைச்சி தான் இப்படி செய்ய முடியும். குளத்துல தான் இருக்கு மண், இல்லாட்டி குளத்துல இருக்கும்.
எல்லாம் அதுக்கு அச்சு இருக்கா?
இது மாதிரி கிரைண்டர் இருக்குல்ல, கிரைண்டர்ல அந்த பிளேட்டை எடுத்துட்டு இந்த வட்டு மாதிரி வட்டு கல் மாதிரி வச்சு செய்து அதை வட்டுவோம்.
ஆ ஆ ஆ மண்ணை அப்படியே அள்ளி அதில் வச்சிருக்கீங்க இல்லை? அதில் இறக்க நேரம்.
மண் ஒரு உருண்டை மாதிரி நம்ம சிவலிங்கம் இருக்குல்ல, சிவலிங்கம் மாதிரி அதை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சம் வாட்சிடுவோம்.
ஆ ஆ
புளிச்சட்டியா மூடி வேணுமா அதுக்கு?
மூடி வேண்டாம்.
இப்போ எல்லாம் மக்கள் இப்போ இதுதான் விரும்பி.
ஆமா, கொஞ்சம் கொஞ்சம் சட்டியோட போகுது.
ஆ
பானைகள் அதிகம் விரும்பாது. பானை அவங்களுக்கு சீக்கிரம் சோறு போகணும் இல்ல, சீக்கிரம் சோறு வாங்கிட்டு சீக்கிரம் போயிடலாம் பாருங்க.
ஆமாம்,
அந்த காலத்துல இந்த மண் இதை சாப்பிட்டு கொஞ்சம் நல்லா உயிரோட இருந்தா எல்லாரும்.
ஹெல்த்தாக இருந்தது, நோய் நோய் இல்லாத.
ஆமா, இப்ப எல்லாம் சீக்கிரம் சாப்பிட்டு அறுபது வயசுல ஜோலி முடியும்.
இப்போ மாதிரி அறுபது வயசுல ஜோலி முடிஞ்சு போகுது.
பழையபடி வந்து சட்டி இந்த கேஸ் அடுப்பு வந்து இல்ல, கேஸ் அடுப்பு என்ன வந்து அதோட இதுதான்.
ம் கேஸ் எடு. ஆமாம், கேஸ் அடுப்புக்கு சட்டி ஆகாதுல்ல.
ஆமா, அது வேகம் வந்து நாங்க கேஸ் அடுப்புல வாங்கிக்கோம், ஒன்றும் செய்யாது.
ம் பச்சை மண்
அதோட இந்த வியாபாரம் குறைஞ்சிட்டு குறைஞ்சிட்டு
பச்சை மண் அப்படியே எடுத்து வச்சு உடையலையே.
அது பதினஞ்சு, அது பெருசு பதினஞ்சு. இது ஒரு பக்குவம். இந்த அளவுல மண் இருக்கணும்.
ம்
இதோட இழகுனாலும் செய்ய முடியாது, இறங்குனாலும் செய்ய முடியாது.
ம்
இது ஒரு பக்குவமா அந்த மண் மண்ணு மிஷின்ல இறைப்போம் இல்லை, அந்த பக்குவம் தாங்க எடுத்துருவோம்.
ம்
இதுல களிமண்ல நைஸ் மணல் சேரும்.
ம்
ஆமா, விடாத பாடு பார்த்தா தெரியும். காலையில உங்களுக்கு
எல்லாம் சேர்த்து மிஸ் பண்ணி.
குடும்பத்தோட நடந்து சாகணும், நடந்து குடும்பம் ஃபுல்லா வேலை பார்க்கணும். இப்பதான் பானை ரெடியாகும்.
இது நான் இவ்வளோ ஈஸியாக முடியும். அங்கே பானை அடிக்காங்க இல்லையா, அதை அடிக்க தான் வேலை.
ஆ.
அதை அடிச்சு இந்த ஓட்டையை சீராக்கி எடுக்கணும். ஓட்டை இருக்குல்ல, அதை அடிச்சு ஓட்டை அடைச்சி எடுக்க தான் வேலை.
ம், ஓட்டை இருக்கு.
நான் ஒரு நொடியில சீக்கிரம் சீக்கிரமாக முடிச்சு வச்சிருக்கேன்.
ம்.
செய்து கொடுக்க நீங்க வேற தொழில் பிடிக்க கூடாது.